அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்று பார்க்கக்கூடிய காணொளி வளமான வாழ்க்கைக்கு உதவும் தாந்திரீக சின்னங்கள், the secret of psycho symbol, இந்த தலைப்பில் பார்க்க போகிறோம். இந்த பிரபஞ்சத்தில் ஒவ்வொருவருக்கும் ஒரு மறை மொழி அப்படின்னு ஒன்று இருக்குது. அது வார்த்தைகளால் அல்ல, சின்னங்களால் பேசுகிறது. இதுதான் நம்முடைய உள்மனம். அந்த தெய்வீக தளத்தின் மறைநிலை மொழிதான் சின்னங்கள். சைக்காலஜி அப்படின்னு சொல்லக்கூடிய மனோதத்துவத்தில் கூட வார்த்தைகளுக்கும் செயல்பாட்டுக்கும் முக்கியத்துவம் தராமல் சின்னங்களுக்கு முக்கியத்துவம் தருவாங்க. ஏன்னா மனதில் right brain activation, left left brain activation அப்படின்னு சொல்லிட்டு மூளையினுடைய செயல்பாடு சின்னங்களை வைத்துத்தான் இருக்கிறது என்பதை மனோதத்துவ அறிஞர்கள் கண்டுபிடித்ததினால் இந்த சின்னங்களை பயன்படுத்தி எப்படி நம்முடைய வாழ்க்கையை வளமாக்கி கொள்ளலாம், எப்படி தாந்திரீகத்தை பயன்படுத்தி நம்முடைய வாழ்க்கையை வளமாக்கி கொள்ளலாம் என்பதை நாம் இப்போ பார்க்க இருக்கிறோம். நாம் குழந்தைகளாக இருந்தபோது சொற்களை விட படங்களை நினைவில் வைத்திருந்தோம். ஏன்னா மனம் வந்து சின்னங்களை சிறந்த முறையில் ஏற்றுக்கொள்கிறது. அதே ரீதியில் பிரபஞ்சமும் நம்முடன் பேசுவது சின்னங்கள் வழியாகத்தான். பண்டைய தாந்திரீகர்கள், யோகிகள், சித்தர்கள் மற்றும் பிரபஞ்ச ஞானிகள் இவர்களுக்கு எல்லாம் ஒரு பொதுவான உண்மை தெரிந்தது. அது என்னவென்றால், ஒரு சின்னம் ஒரு ஆற்றல், ஒரு எந்திரம் ஒரு பிரபஞ்ச வடிவம், ஒரு மண்டலம் ஒரு உள்மன பிரபஞ்சத்தின் வரைபடம். இவர்கள் இதை வெறும் கலை என்று பார்க்கவில்லை. அவர்கள் அதை மனம், அதை இயக்கக்கூடிய கருவி இப்படி தான் பார்த்தாங்க. உதாரணமாக ஸ்ரீ யந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய மகா சக்தி கொண்ட நாற்பத்தி மூணு ட்ரையாங்கிள் கொண்ட ஒரே யந்திரம். இதை பண்டைய இந்திய தாந்திரிகர்கள் செல்வத்தின் மைய சின்னமாக பயன்படுத்தினாங்க. ஏன்னா அதன் ஒவ்வொரு கோணமும் நம் சிந்தனையின் அமைப்பை பிரதிபலிக்கிறது. மையப்புள்ளி பிந்து அப்படின்றது நம் மனதின் மையம். அது ஒரு ஒருமைப்பாட்டு புள்ளி எனப்படும். இதை நாம் தான் உள்பார்வையில் பார்த்தால் நம் வாழ்க்கையின் செழிப்பு, நிம்மதி, சாந்தி என்று வெளியில் உருவாக இருக்கக்கூடிய அனைத்தும் உள்முகமாக சிறப்பாக நடைபெற்றுவிடும். இதை போலவே ஸ்வஸ்திக் அப்படின்னு ஒரு சாதாரண குறியீடு, ஆனால் அது சுழலும் ஆற்றலின் வடிவம். அது நம்முடைய சிந்தனையையும் வாழ்க்கை சக்தியையும் இயக்கக்கூடியது. இந்த சுழற்சி தான் வாழ்க்கையின் நித்திய பூர்ணத்துவத்தை தரக்கூடியது. மனிதன் தினசரி பார்த்து கொண்டிருக்கும் படங்களால் அவன் சிந்தனை வடிவம் மாறுகிறது. இதனால் தான் தாந்திரிகர்கள் சொன்னார்கள், நீ பார்க்கும் சின்னம் நீயாக மாற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இதனுடைய அடிப்படை கருத்துக்களை வச்சு தான் நம்முடைய இந்திய பாரம்பரியத்தில் சித்த புருஷர்கள் எந்திரங்களை தயாரித்தாங்க. அதில் ட்ரையாங்கல் அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கோணங்களை பயன்படுத்தி ஐந்து முக்கோணம் அப்படின்னு சொன்னால் சிவபெருமானுக்கும், ஆறு முக்கோணங்கள் அப்படின்னு சொன்னால் முருகப்பெருமானுக்கும், இந்த மாதிரி எட்டு முக்கோணங்கள் கொண்ட வடிவம் விஷ்ணுவுக்கும், இப்படி கோணங்களை பயன்படுத்தி தான் ஸ்ரீசக்கரத்துக்கு நாற்பத்தி மூணு முக்கோணங்கள். அதுதான் உலகத்திலேயே மகா சக்தி வாய்ந்த ஒரு எந்திரம். இப்படி தான் உருவாக்குனாங்க. இந்த எந்திரங்கள் எப்படி வேலை செய்கிறது என்றால், மனம் என்னை நம்புகிறது, என்னை பார்க்கிறது, இதையே உருவாக்குறது. இதனால் தான் சைக்கோ சிம்பால் பிராக்டிஸ் என்ற தாந்திரிக வழி மனதையும் வளமாக நிரப்பி அதன் வழியே வெளி வாழ்க்கையையும் வளமாக்கக்கூடியது. ஒரு சின்னம் நம்மை நினைவூட்டுகிறது, நீ வெறும் உடல் அல்ல, நீ ஒரு ஆற்றல். அந்த ஆற்றல் விழிப்பூட்டும் ஒரு வழிதான் இந்த சின்னம். இன்றைய வீடியோவில் நாம் இந்த தாந்திரிக சின்னங்கள் எப்படி வடிவமைக்கப்பட்டிருக்கிறது, அதனுடைய செயல்பாடுகளை பற்றி பார்க்கலாம். இது மனம், ஆற்றல், சிந்தனை மற்றும் பிரபஞ்ச அலைகளை இணைக்கும் ஒரு மாயமான ஒரு மாயக்கூடு இது. தாந்திரிக சின்னம் என்பது மனதின் ஆழத்தில் மறைந்திருக்கும் சக்திகளை தூண்டும் ஒரு மனக்குறியீடு, மென்டல் கோடு என்று சொல்வார்கள். ஒவ்வொரு சின்னமும் நம்முடைய அவசிய மனதோடு, சப்கான்சியஸோடு நேரடியாக தொடர்பு கொள்கிறது. மனித மூளை சின்னங்களின் வழியே உணர்வு, நம்பிக்கை, நினைவுகளை பதிவு செய்கிறது. பண்டைய தாந்திரிகர்கள் சின்னங்களை மனம் இயக்கும் எந்திரம் என்று கூட கூறினார்கள். ஒரு சின்னத்தை நாள்தோறும் கவனிப்பது மனசக்தியை ஒருமைப்படுத்துவதாகும். இந்த சக்தி சின்னங்கள் மற்றும் அவற்றினுடைய விளக்கம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஸ்ரீசக்கரம் செல்வம், சாந்தி, ஆனந்தத்தை தரக்கூடிய ஒரு சின்னம். ஸ்வஸ்திக் சின்னம் நல்வாழ்வு, வளம், தொடக்க சக்தியை கொடுக்கக்கூடியது. திரிசூல சின்னம் மூன்று சக்திகளை இச்சா, கிரிகை, ஞானம் ஒருங்கிணைக்கக்கூடியது. லோட்டஸ் சிம்பல், தாமரை சிம்பல் மனபாவனைகளை தூய்மையாக்கும் சின்னம். ஓம் சிம்பல் பிரபஞ்ச அதிர்வை உள்மனதுடன் இணைக்கும் மிக புனிதமான குறியீடு. சின்னங்களினுடைய மன அலைகள் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒவ்வொரு சின்னமும் ஒரு குறியீட்டு அதிர்வெண் ஃப்ரீக்குவென்சியோட வெளிவருது. அந்த அதிர்வை மனம் உணரும் பொழுது அது உள்தொடர்பு, இன்னர் அலைன்மெண்ட் கூட உருவாகிறது. அதிர்வெண் சரியாக ஒத்து வரும் பொழுது மனதின் வளம், நிம்மதி, நம்பிக்கை இதெல்லாம் பெருசாக வேலை செய்யுது. சின்னம் ஒரு தியான பாயிண்டாக பயன்பட்டால் அது ஆழ்ந்த மன அமைதியை தரும். இந்த சைக்கோ சிம்பல் என்பது உணர்ச்சி மையங்களை, சக்கராசை இயக்கக்கூடிய நிலையில் இருக்கிறது. சின்னங்களுடைய தினசரி பயிற்சி அப்படின்னு பார்த்தோம்னா, காலை எழுந்தவுடன் வளமான சின்னம் ஒன்றை பார்வையிடுங்கள். ஸ்ரீ இந்திரா, ஓமு, ஸ்வஸ்திக் சக்கரா போன்றவைகள். இந்த சின்னங்களின் மையத்தில் கவனம் வைத்து மூன்று நிமிடம் தியானியுங்கள். அந்த நேரத்தில் மனதில் ஒரு நம்பிக்கை வாக்கியம் சொல்லுங்கள். நான் வளமாக வாழ்கிறேன், இந்த சின்னத்தை வீட்டில் கிழக்கு மூலையில் வைக்கலாம். அது ஆற்றல் பெருக்கக்கூடிய தன்மை. மனவளம் வேண்டுமென்றால் ஸ்ரீயந்திராவை தாமிரம் அல்லது தங்கத்தகட்டில் வைக்கலாம். மன உள்நிலை மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்னத்தை தொடர்ந்து பார்ப்பது மனதின் புதிய நம்பிக்கையை உருவாக்கும். உள்மனதின் சின்னத்தின் வடிவம் நித்தியமாக பதிந்து அதே திசையில் ஆற்றலை இழுத்து வரும். இது பிரபஞ்சத்தின் பின் ஒத்திசைவு, காஸ்மிக் எனர்ஜியை அழைக்கக்கூடியது. சின்னம், ஆற்றல், மனம் மூன்றையும் ஒரே அதிர்வில் இணைத்தால் வாழ்க்கை முழுமையாக மாற்றமடையும். இதனை மந்திரத்துடன் சேர்த்தால், உதாரணமாக ஓம், ஸ்ரீம், கிரீம் இவைகளெல்லாம் பீஜங்கள். இதில் இந்த அதிர்வுகளை சேர்க்கும் பொழுது இன்னும் பலாயிரக்கணக்கான மடங்குகள் பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வாழ்க்கை துறையில் பயன்பாடு அப்படின்னு பார்த்தோம்னா பணம், அன்பு, அமைதி, ஆரோக்கியம், சுய நம்பிக்கை இவைகளை சார்ந்தது தான். தாந்திரீக சக்தியை புரிதல் அப்படின்னா சின்னங்களின் வெளியில் இல்லை, அவள் உள்மனதில் நம்முடைய ரைட் பிரெயின் ஆக்டிவேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய மூளையில் இவைகளெல்லாம் ஏற்கனவே பதிவாகி இருக்குது. இது வெளியே இருக்கக்கூடிய பதிவை உள்ளே இருக்கக்கூடிய பதிவோடு இணைக்கிறது தான் இது ஒரு சிறப்பு. நம்முடைய மனம் எப்படி சின்னத்தை பார்க்கிறதோ அதே போல் பிரபஞ்சம் அதை பிரதிபலிக்கிறது. ஒரு சின்னத்தை புனிதமாய் எண்ணும் பொழுது அது உயிர்ப்புடன் செயல்படுகிறது. இதனால் பழைய யோகிகள் சின்னம் ஒரு ஜீவமாய் நடத்தினர். சின்னம் மனதில் தெய்வீக ஆற்றலை உசுப்பேற்றி செயல்படுத்தக்கூடிய ஒரு சாவியாக செயல்படுகிறது. சிறப்பு பயிற்சி அப்படின்னா ஒவ்வொரு வாரமும் ஒரு புதிய சின்னத்தை தியானியுங்கள். சின்னத்தை உங்கள் கனவில் வரவழைக்க முயலுங்கள். மனம் அதை பின் செயல்படுத்துங்கள். சின்னம் ஒன்றை வரைந்து அதில் கவனம் செலுத்துவது மன ரீதியாக யாகத்தை செய்வதற்கு சமமானது என்று யோகிகள் சொல்கிறார்கள். உள்மனம் அதை ஆற்றல் வடிவத்தில் வெளியில் உருவாக்கும். இதுவே சைக்கோ சிம்பாலிக் மேனிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. சின்னத்தின் வழியே வளத்தை ஈர்ப்பது அப்படின்னு பேர். சின்னம் வெறும் வடிவமல்ல, அவை உங்கள் உள்மனதில் பிரபஞ்ச மொழி. அவை பேசட்டும், நீங்கள் செழிப்பாக்கட்டும் என்று கூறி நாம் இப்போது பார்த்தோம் வளமான வாழ்க்கைக்கு உதவும் தாந்திரீக சின்னங்களினுடைய மறைமொழி. இப்போது உங்களால் கேட்கலாம், சின்னம் பார்த்தாலே வாழ்க்கை மாறுமா? ஆம், ஆனால் ஒரு நிபந்தனையுடன். அதை மனம் நம்பினால் இது நடக்கும். ஏனென்றால் சின்னங்கள் பிரபஞ்சத்தின் நம்பிக்கை கோடுகள். நீங்கள் அவற்றை புனிதமாக பொருளாக உணர்ந்தால் அவை உயிர்ப்புடன் செயல்படும். அதனால் தியானத்தின் போது அந்த சின்னத்தை பார்த்து அதில் உங்கள் உயிரை ஊதுங்கள். அந்த கணத்தில் அந்த சின்னம் ஓர் உயிர்ப்புள்ள சக்தியாக மாறும். சின்னங்கள் வெளியில் இல்லை, அவை உள்மனதில் பிரதிபலிப்புகள். அவை உங்கள் உண்மையான உள்மனதுடன் தொடர்பு கொள்ள உதவும் கதவுகள். பண்டைய யோகிகளும் இதைத்தான் தெய்வ சின்னங்களாக வைத்தார்கள். சின்னங்கள் ஒரு தெய்வீக அலை. அதை உணர்ந்தால் வாழ்க்கை ஒரு யாகமாகும்.
பண்டைய யோகிகள் இதைத்தான் ஒரு அழகான பெண் சின்னமாகவும் ஆண் சிற்பமாகவும் இப்படி குழந்தை சிற்பமாகவும் இறைவனை ஒரு வடிவமாக ஒரு சின்னமாக உருவாக்கினார்கள். அதிலிருந்து தான் நாம் சக்தியை பெறுகிறோம். இது மனோதத்துவ ரீதியாக அறிவியல் பூர்வமாக ஒப்புக்கொள்ளப்பட்ட விஷயம்தான் இது. சைக்கோ சிம்பால் என்பது ஒரு அற்புதமான வேலை செய்யக்கூடிய ஒரு மெக்கானிசம் தான் என்று சொல்லப்படுகிறது. சீனர்கள் இதை நூறு சதவீதம் சீன மக்கள் அதிகமாக பயன்படுத்தி தங்களுடைய வளமான வாழ்க்கையை பெருக்கிக் கொள்கிறார்கள். இப்பொழுது நம்முடைய நாட்டிலும் இந்த சைக்கோ சிம்பல்கள் என்று சொல்லக்கூடிய தாந்திரீக சின்னங்கள் மிகவும் பிரசித்தி பெற்றிருக்கிறது. எந்திரங்கள், சிலைகள் இவை எல்லாமே சைக்கோ சிம்பலை சேர்ந்தது தான். இதில் ரேக்கியில் சொன்னோம்னா சோக்கு ரே அப்படின்னு ஒரு சிம்பல். இது வான் சக்தியை நாம் உடனடியாக மிக வேகமாக கிரகிக்கக்கூடிய ஒரு அற்புத சின்னம் சோக்குரே அப்படின்னு ஒரு சின்னம். இப்படி பல சின்னங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நம்முடன் தொடர்பு கொண்டிருக்கிறது. இதில் கோல்டன் ரேஷியோ சிம்பிள்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பைரல் சின்னங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சுருள் வடிவ சின்னங்கள் மிக அற்புதமாக பிரமிடுகளில் வேலை செய்யக்கூடியது. இவைகளெல்லாம் நிறைய பேர்த்துக்கு இது என்ன அப்படின்னு கூட இதனுடைய பேசிக் கூட தெரியாமல் இருக்கும். இந்த கோல்டன் ரேஷியோ என்பது நூறு சதவீதம் சக்ஸஸ்ஃபுல் ஃபார்முலா. அது இது கோடான கோடி ரூபாய் பெருமான கார்களிலும் இன்னும் பல சுவையுள்ள இசைகள், சுவையுள்ள பொருள்களிலும் இதை பயன்படுத்துகிறார்கள். கோல்டன் ரேஷியோ என்று ஒரு அமைப்பை பயன்படுத்துகிறார்கள். இவைகளெல்லாம் தாந்திரிகத்தில் பயன்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான நிலை. நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஒரு சின்னம் கவனம் செலுத்துங்கள். ஓம் அல்லது ஸ்ரீயந்திரா அல்லது ஸ்வதி, இந்த எந்த வடிவமாக உங்களுக்கு தெய்வீக உணர்வு தருகிறதோ அதையே தேர்ந்தெடுக்கும். அதில் மூன்று நிமிடங்கள் தியானிங்கள். அந்த அதிர்வை உள்மனதில் உணருங்கள். அது உங்கள் மனசக்தியை, உங்கள் நம்பிக்கையை, உங்கள் செல்வ அதிர்வை உயர்த்தும். வளமான வாழ்க்கை என்பது பணம் மட்டுமல்ல, அது மன அமைதி, ஆரோக்கியம், அன்பு, நம்பிக்கை, தெய்வீக இணைப்பு இவற்றின் ஒரு கலவை. ஒரு சமநிலையை உருவாக்கும் சக்தி என்பது தாந்திரீக சின்னங்களில் தான் மறைந்திருக்கிறது. மறந்து விடாதீர்கள். சின்னம் என்பது ஒரு செயல்முறை அல்ல, அது ஒரு சம்பந்தம். உள்மனதுடன் பிரபஞ்சத்திற்கு இடையான நெருங்கிய உறவு கொண்டுள்ளது. இந்த உறவை உணரும்போது வாழ்க்கையில் எல்லா கதவுகளும் திறக்கப்படும். வெளியில் செல்வம் வரும், உள்மனதில் அமைதி வரும், மனதில் நம்பிக்கை மலரும், உயிரில் ஆனந்தம் பரவும். இதுதான் சைக்கோ சிம்பாலிக்கினுடைய முக்கியமான தாத்பரியம். சின்னத்தின் வழி செழிப்பை ஈர்ப்பது. அன்பர்களே, இன்று முதல் ஒரு சின்னத்தை தேர்ந்தெடுங்கள். அதை உங்கள் வாழ்க்கையில் புனித அடையாளமாக ஆக்குங்கள். அதன் வழி உங்கள் மனம் விழித்தெழட்டும். அதன் வழி உங்கள் வாழ்க்கை வளமாக்கட்டும். முடிவாக ஒரு புனித வார்த்தை நினைவில் வையுங்கள். சின்னம் நீயாக மாறும். நீ சின்னமாக மாறும் பொழுது பிரபஞ்சம் உனக்காக இயங்கும் என்று கூறி இந்த பதிவினை நாம் நிறைவு செய்கிறோம். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.